Sakunthala Duraikannu அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். உஷா ராணி சங்கர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ரேவதி சங்கர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். சண்முக வடிவு நெல்லையம்மா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மனோன்மணி செல்வராஜ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ராணி திருவேங்கடம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மங்களலட்சுமி பெருமாள் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். நாகம்மாள் தாந்தோணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மாரியம்மாள் நடராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பூங்காவனம் ராஜேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். திருப்புரம் ராஜேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். விஜயா மாணிக்க வாசகம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மங்கை கிருஷ்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கிருஷ்ணவேணி பொன்னுசாமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ராஜாத்தி பழனி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தமயந்தி முரளி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மல்லிகா கணேசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.